ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், RCB அணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்தொன்பதாவது ஓவரில் அதிர்ச்சி தோல்வி அப்படின்னு சொல்லலாம். ஒரு புறம் வந்து சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டாக வந்து ஜெயிச்சுட்டு செம்மையாக வந்து செலிப்ரேட் பண்ணி கொஞ்சம் ஓவராகவே செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா RCB அணியினுடைய தோல்வியை சிஎஸ்கே ரசிகர்கள் ஒரு புறம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கே அணியால் வளர்ந்து டெவலப் ஆன ரவிச்சந்திரன் அஸ்வின் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஜெயிப்பதற்கு முக்கியமான ஒரு காரணமாக வந்து இருந்திருப்பார். அந்த வகையில் வந்து பழைய சிஎஸ்கே பாசம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா RCB அணி வந்து பழி தீர்த்திருக்கார் அஸ்வின் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கேமில் வந்து ஃபர்ஸ்ட் ஆன RCB வந்து நல்லா தான் ஆடி இருப்பாங்க. நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. அடுத்த ஆன ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து விக்கெட்ஸ் வந்து போயிட்டே தான் இருந்துச்சு. ஜெய்ஸ்வால், கேட்மோர், சஞ்சு சாம்சன், ரியான் பராக் இவங்களாம் வந்து அவங்களால முடிஞ்சதை வந்து அடிச்சிருப்பாங்க. கடைசி நேரத்தில் ஹெட்மயர் வந்து இருபத்தாறு அடிச்சிருப்பாரு. இருந்தாலும் வந்து ஒரு டாப் எட்ஜ் பட்டு பார்த்தீங்கன்னா அவரும் வந்து அவுட் ஆயிருப்பார். கேம் வந்து RCB பக்கம் ஆர்ஆர் பக்கம் அப்படின்னு மாறி மாறி பார்த்தீங்கன்னா கேம் வந்து போயிட்டே தான் வந்து இருந்துச்சு. ஆர்சிபியை நம்ம வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, பயங்கரமாக வந்து ஆடி இருப்பாங்க. கடைசி பால் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போராடி இருப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு கட்டத்தில் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து பாலும் ரன்னும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஈக்குவல் ஆயிருச்சு. அப்படி இருந்த போதிலுமே கூட அடுத்து ரெண்டு விக்கெட்டை பார்த்தீங்கன்னா வந்து எடுத்திருப்பாங்க. ரியான் பராக்கு ஒரு சைடு, இன்னொரு சைடு வந்து ஹெட்மேரு, ரெண்டு பேரும் செட்டில் ஆகி அடிச்சிட்டு இருக்கிறப்ப ரொம்ப கம்மியாக வந்துருச்சு. ஒரு ஒரு இருபத்தஞ்சு பந்தில் முப்பது ரன் அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அப்படி இருந்த போதிலுமே கூட கம்ஃபர்டபுளாக இருந்தப்போ கூட ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவுட் வந்து ஆக்கியிருப்பாங்க. அதுவும் வந்து சிராஜ் ஓவரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அடுத்தடுத்து அவுட் ஆயிருப்பாங்க. ரியான் பராக் வந்து போல்ட் ஆயிருப்பார், ஹெட்மேர் வந்து டாப் எஜ் ஆகி கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிருப்பார். ஆனால் நல்லா போராடினாங்க. பட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆர்ஆருக்கு ஃபேவராக வந்துச்சு. கடைசியில் வந்து ரோமன் பவல் எட்டு பந்தில் பதினாறு ரன், ஒரு ஓவர் மீதி இருக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா மேட்சை வந்து முடிச்சிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து ஆர்ஆர் பவுலிங்கும் நல்லா வந்து போட்டிருப்பாங்க. ஆர்ஆர் பவுலிங்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டீமில் வந்து போல்ட்டு தான் வந்து ரொம்ப கம்மியான ரன்னை விட்டு கொடுத்துருப்பார். நாலு ஓவர் போட்டு பதினாறு ரன்னை மட்டும்தான் விட்டு கொடுத்துருப்பாரு, ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு. இன்னொரு புறம் நம்ம தமிழன் அஸ்வின் பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் போட்டு பத்தொம்பது ரன்னை விட்டு கொடுத்துருப்பாரு. ஆனால் ரெண்டு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றி இருப்பார். இப்போ வந்து சந்தீப் சர்மா, ஆவேஷ் கான், சஹாலே இவங்க எல்லாமே நாற்பது ப்ளஸ் ரன்களை வந்து விட்டு கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப தமிழன் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியான ரன்னை வந்து அஸ்வின் வந்து விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸையும் வந்து எடுத்து கொடுத்துருப்பார். ஸோ இதுதான் வந்து RCB அணி கொஞ்சம் ஸ்கோர் வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் போகாமல் ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு ரீசனாக வந்து அமைஞ்சுது. அந்த வகையில் வந்து சிஎஸ்கே அணியை வந்து அடித்து காலி பண்ணி பிளே ஆஃப் வர விடாமல் தடுத்த RCB இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட்டர் கேமில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. நன்றி.